ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது தளபதி விஜய் அவர்களோட கோட் படத்தோட ட்ரெய்லர் வந்து எப்போ வரப்போகுது, அதோட அனௌன்ஸ்மெண்ட் எப்போ வரப்போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் ரெடி ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் கோட் படத்தோட ட்ரெய்லர். அந்த ட்ரெய்லருக்கான அப்டேட் வந்து வந்துருச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோட் படத்தோட ட்ரெய்லர் அப்டேட் எப்போ வரும் எப்போ வரும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்த தளபதி ஃபேன்ஸுக்கு வந்து நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது ட்ரெய்லர் அப்டேட் வந்து இன்னைக்கு அல்லது நாளைக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு வந்து தெரியும். பார்க்காதவங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், அந்த வீடியோ கிளிக் பண்ணி பாருங்கள். நம்ம சொன்னதான் நடந்திருக்கு. எப்போ அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நாளைக்கு வந்து அந்த ட்ரெய்லரோட அனௌன்ஸ்மெண்ட் வரப்போகுது அப்படின்னு தயாரிப்பாளர் சைட்லேருந்து ஒரு தகவல் வந்திருக்குங்க. அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் வந்து அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் ஒரு ட்விட் வந்து போட்டிருந்தாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தளபதி ஃபேன்ஸ் உங்களுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு ட்ரெய்லரை வந்து தயார் செஞ்சு வச்சுருக்கோம், சில நாட்கள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு அந்த ட்ரெய்லர் அப்டேட்டுக்கான ஒரு அப்டேட் வரும் அப்படின்னு அர்ச்சனா கல்பாத்தி அவர்கள் ஒரு ட்விட்டர் பக்கத்தில் வந்து ஒரு ட்விட்டை வந்து போட்டு விட்டுருந்தாங்க. அந்த ட்விட்டை பார்த்து குசியான நம்ம தளபதி ஃபேன்ஸு ட்ரெண்டிங்கே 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 அப்படின்னு வேறு லெவலில் ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த ஒரு அப்டேட்டுக்காக தான் தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு தருணம் அப்படின்றது வந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், இன்றைக்கி அல்லது நாளைக்கு வந்து அந்த ட்ரெய்லருக்கான அப்டேட் வந்து விடுவாங்க, பதினஞ்சாந்தேதி இல்லை பத்தொன்பதாம் தேதி அந்த ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள், அப்போ தான் நம்ம போடுறது எல்லாமே உங்களுக்கு வந்து தெரியும். தளபதி ஃபேன்ஸ் எல்லாம் ரெடி ஆகிக்கோங்க, நம்ம கோட் மூடு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தெறிக்க விடணும் அவ்வளவுதான். இந்த கோட் ட்ரெய்லர் அப்படின்றது வந்து நம்ம லியோ ட்ரெய்லர் செஞ்ச சாதனையை நம்மளே முறியடிக்கிறோம், அவ்வளவுதான். அதாவது நம்ம செய்கிற சாதனை படைக்கிறது நம்ம தான், அந்த சாதனையை முறியடிக்கிறது நம்ம தான், நம்மளா மட்டும்தான் இருக்கணும், நொறுக்குறோம், அவ்வளவுதான். லியோ ட்ரெய்லர் செஞ்ச சாதனையை இந்த கோட் ட்ரெய்லர் வந்து முறியடித்து வேறு லெவலில் ஒரு சாதனையை படைக்கணும் அப்படின்னு தளபதி ஃபேன்ஸ் உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன். சில நாட்கள் தான், நாளைக்கு ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு என்னன்னு தெரிஞ்சிடும். நாளைக்கு அந்த அப்டேட் அப்படின்றது வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தெறிக்க விடுவோம். ஓகேவா ஃபேன்ஸ்? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம ஆன்லைன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் ஆகணும். தளபதி ஃபேன்ஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.